பிள்ளைகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் வாகனத்தை வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள் உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும் தன்னம்பிக்கை தொடர்படும் நாள் மிதுன ராசி நேயர்களே குடும்பத்தினருடன் அனுசரித்து போங்கள் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள் கொஞ்சம் சிக்கனமாக இருங்கள் வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் மோதல்கள் வேண்டாம் நிதானம் தேவைப்படும் நாள் கடக ராசி நேயர்களே சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள் சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள் சிம்ம ராசி நேயர்களே உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும் கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும் வாகனத்தை சீர் செய்வீர்கள் மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு வியாபாரத்தை பெருக்குவீர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள் இழுபறியாக இருந்த முடியும் விலகி சென்ற உறவினர்கள் வழியே வந்து பேசுவார்கள் பயணங்களால் ஆதாயம் உண்டு வியாபாரத்தில் லாபம் கணிசமாக உயரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உயிரிழப்பார்கள் புதிய பாதை தெரியும் நாள் துலாம் ராசி நேயர்களே குடும்பத்தில் கலகலப்பான சூழல் புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பழுதுமாகவும் உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள் உற்சாகமான நாள் ராசி எதிர்ப்புகள் அடங்கும் நட்பு வட்டம் விரியும் அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும் வேற்று மதத்தவர் அறிமுகம் ஆவார் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள் உத்தியோகத்தில் அமைதி நிலவும் உழைப்பால் உயரும் நாள் தனுசு ராசி நேயர்களே பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள் மனைவி வழியில் நல்ல செய்தி வரும் தாயாரின் உடல்நிலை சீராகும் வியாபாரத்தில் அதிரடி லாபம் உண்டு உத்தியோகத்தில் கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள் உறவினர் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள் அரசால் அனுகூலம் உண்டு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும் வியாபாரத்தில் பற்று வரவு உயரும் உத்தியோகத்தில் உயரதிகாரி சில சூட்சமங்களை சொல்லி தருவார் தொட்டது தொடங்கும் நாள் கும்ப ராசி நேயர்களே தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் புது வாகனம் வாங்குவீர்கள் வியாபாரம் சூடு பிடிக்கும் உத்தியோகத்தில் உயரதிகாரி பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள் நினைத்ததை முடிக்கும் நாள் மீன ராசி குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டிருந்து பூர்த்தி செய்வீர்கள் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள் உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும் உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனை ஏற்கப்படும் மதிப்பு கூடும் நாள்